Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி அஷிதாஸ் கிச்சனில் நாம் ரொம்பவே டேஸ்ட்டான நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்குங்க, எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான நெத்திலி வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, இதெல்லாம் தாங்க தேவையான பொருள். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா வதங்கிடணும். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து அரைச்சி தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதனால் இது வந்து நல்லா வதங்கிடணும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள், நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து இதில் வதக்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்கங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வதங்கிடும். வெங்காயம் வந்து கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ எனக்கு வதங்கிட்டுருக்கு. நான் தீயை வந்து ரொம்ப சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு தான் கட் பண்ணி வதக்கிட்டுருக்கேன். நல்லா வதங்கிடட்டும். இது வந்து எல்லா இதுக்குமே நீங்கள் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு வந்து. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அதை நல்லா வதக்கிக்கணும். அதில் வந்து ஒரே ஒரு முள் தாங்க இருக்கும், நடுவில் ஒரு முள் இருக்கும், சின்னதாக இருக்கும். அதுவுமே வந்து எடுக்க தேவையில்லை, ரொம்ப நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப பெரிய நெத்திலி கிடைக்கல, ரொம்ப சின்ன நெத்திலி மீன் தான் கிடச்சிது. அதுதான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. லைட்டாக உப்பு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிரும். நான் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், கலர் நல்லா மாறிட்டு வந்துடுது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது நல்லா ஒயிட் கலரில் இருந்தது வெங்காயம். இப்போ வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதிலேயே வந்து இஞ்சி பூடு எல்லாமே நல்லா வதங்கிரும். நம்ம இதை அரைச்சி மட்டும் சேர்த்தா போதும். ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளியையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், ரெண்டு தக்காளி இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இது வந்து எப்படின்னா நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கிடணும். இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வரணும் தக்காளி வந்து. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேங்காய் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றவே வேண்டாம். குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து இந்த நெய் மீன் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த மீனையும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். மற்ற எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து இந்த மாதிரி அரைச்சி போடாமல் ட்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த நெய் மீன் வந்து இது மாதிரி நம்ம வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்களா, கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வந்துட்டு பாருங்கள் வதக்கும்போது. இப்போ வந்து இந்த பதத்தில் நம்ம வந்து அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம எல்லா மசாலாவையும் வந்து இதில் சேர்த்துக்க போகிறோங்க. இப்போது இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேன். இப்போ இதுக்கு என்னென்ன மசாலானா, மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மிளகாத்தூள், இது வந்து காஷ்மீரி சில்லியும் நம்ம மிளகாத்தூள் நார்மல் மிளகாத்தூளும் சேர்த்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள், அதாவது நம்ம மிளகாத்தூளை எடுத்ததை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ம மல்லித்தூள் வந்து இதுக்கு போடணுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்தோன்னா மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதாவது கருகாத அளவுக்கு வதக்கி எடுத்துடணும். மசாலா வந்து கருகக்கூடாது, ஆனால் மசாலாவோட ரா ஃப்ளேவர் போகணும். இப்போ ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வதக்குனதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு வெந்தயம் வந்து போட்டிருக்கேன். வெந்தயம் வந்து கொஞ்சம் நல்லா வெடிக்கணுங்க. வெந்தயம் வெடித்ததுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் வந்து கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது. ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு இதானதுக்கப்புறம் இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் வெங்காயம் எதுவுமே ஒன்றுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இருக்குது பாருங்கள், இதை வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க லேசாக. ரொம்ப இதெல்லாம் இதாக வேண்டாம், கொஞ்சமாக வதக்கினா போதும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு லேசாக இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் இப்படி பிரிஞ்சு வரும்போது இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது போட்டுக்கலாம். நான் ஒரு மிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேன், பச்சை மிளகாவை ஒரு மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கிறேங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயத்துக்கு மட்டும்தான் அப்போ உப்பு போட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். புளித்தண்ணி வந்து கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கலாங்க. இதில் தேவையான அளவுக்கு புளித்தண்ணி கரைச்சி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டுருக்கு பாருங்கள், பபுள்ஸ் மாதிரி வருதா. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் புளித்தண்ணி வந்து கரைச்சி விட்டுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் போல் புளித்தண்ணி வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ புளியும் கரைச்சி விட்டாச்சு. கரைச்சி விட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா ஃபிஷ்ஷை தூக்கி உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீனை தூக்கி இதில் போட்டுடலாம். நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து இதில் தூக்கி எல்லா மீனையும் போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நெத்திலியை ஃபுல்லும் நான் வந்து போட்டுட்டேன் குழம்புல. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஃபுல்லுத்தையும் நல்லா சேர்த்து இப்போ ஃபிஷ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபுல்லுத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நல்லா ஓரளவு கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ இது வந்து நல்லா தண்ணி இப்போ தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் மீன் வந்து வேகுறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அப்புறம் குழம்பு வந்து ரொம்ப இரு இருங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு எல்லா ஃபிஷ்ஷையுமே நான் வந்து போட்டுட்டேன். நான் வந்து முக்கால் கிலோ வாங்கியிருந்தேன் ஃபிஷ்ஷு. அந்த ஃபிஷ்ஷை ஃபுல்லும் இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க.
இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துடட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறமா எடுத்து பார்ப்போம் குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துருக்கேங்க. ஏன்னா அப்போ அது வந்து கொஞ்சம் தான் உப்பு போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்துக்கு போட்டோம், அதுக்கப்புறம் அந்த மசாலாவுக்கு கொஞ்சம் போட்டோம். இப்போ ஃபிஷ்ஷு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் இந்த டைமில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு போதுமாங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு இப்போ கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதிச்சிடட்டும். நல்லா கொதித்து மீன்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாங்க. ஒரு டென் மினிட்ஸ் போதும். டென் மினிட்ஸ் இருந்தாலே நல்லா வெந்துடும். இந்த பாருங்கள், நல்லா ஃபிஷ்ஷு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஃபுல் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்து மீன் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்தா தெரியும் ஃபிஷ்ஷு வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து இந்த மாதிரி விரிஞ்ச மாதிரி வந்துட்டாலே ஃபிஷ் வந்து நல்லா வெந்திருக்குன்னு தான் அர்த்தம். இந்த பாருங்கள், மீன் வந்து கொஞ்சம் விரிஞ்சு விரிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஃபிஷ் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த பாருங்கள், மூணு ஃபிஷ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு, நல்லா பூவாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இறக்குறப்போ ரெண்டு கருவேப்பிலையை மட்டும் போட்டுருந்தோம்னா போதும், அவ்வளோதான். ஃபிஷ்ஷு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு நமக்கு. இட்லிக்கு கூட இந்த ஃபிஷ்ஷு குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கங்க. இப்போ நம்ம இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க நம்மளோட நெத்திலி மீன் குழம்பு. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.